30 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இருக்குது. சரி, அந்த மாதிரி ஒரு மாடு 30 லிட்டர் கறவை இருக்கும் போது அந்த மாட்டின் மூலமாக ஒரு மாதம் எவ்வளோ வருமானம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 27,000 ரூபா வரும். அது எப்படின்றத சொல்கிறேன். நிறைய பேர் இந்த பதிவை ஏற்றுக்க மாட்டீங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேர் மாடு வச்சுருக்காங்கன்னா அதில் ஒரு 10 பேர்கிட்ட இருக்கிறது அதிசயமாக இருக்கும். மாடுகள் இருந்தாலுமே அதுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை சரியாக கொடுத்து அது 30 லிட்டருக்கு ஹீல்டு எடுக்கிறதுன்றது ஒரு சிலரால் மட்டும்தான் சாத்தியமாக இருக்கும். சரிங்களா? இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் மாடு அந்த கறவையை கறக்கும் போது மாத லாபம் எவ்வளோமா இருக்கும் அப்படின்றத, அதுக்கு எவ்வளோ தீவனம் கொடுத்தா அதோட கறவை என்பது இருக்கும் அப்படின்றத அந்த பதிவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல்கள் முழுசாக கிடைக்கும். ஓகேங்களா? அனைவருக்கும் வணக்கம். This is professional உழவன், நான் உங்கள் வேலவன். மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கு கொடுத்துருங்க, அப்போ தான் நம்மளுக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனாக இருக்கும். Let start the video. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகேங்களா? இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடுகள் நாம் பர்சனலாக பார்த்துருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக பார்த்துருக்கோம். இப்பயுமே அந்த மாடு இருந்துட்டு தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இப்போது 30 லிட்டர் கறவை மாட்டை பார்த்தாச்சு, நம்மக்கிட்ட இருக்குது. உங்ககிட்ட அந்த மாதிரி மாடுகள் இருக்குதா? நீங்கள் வாங்கிய அனுபவம் இருக்கா? அப்படி இருந்தால் மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. எத்தனை பேர் அந்த மாட்டை வச்சுருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிறேன். சரிங்களா? ஓகேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தீவன செலவு தான் அந்த 30 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாட்டில் ரொம்ப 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 அதிகமாக இருக்கும். அந்த அடர் தீவன செலவை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ மற்ற மாடுகளை ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சம் அடர் தீவன செலவு அதிகம் தான். எப்படி பார்த்தாலும் ஒரு பெல்லட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோ அந்த அளவில் பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு கொடுத்தாகணும். மக்காச்சோள மாவு கட்டாயமாக கொடுத்தாகணும் ஒரு 2 கிலோ. அந்த மக்காச்சோளத்தில் என்னென்ன இன்க்ளூட் ஆகுன்னு பார்த்தீங்கன்னா பருத்தி விதை, பலதானியம், சற்று உப்பு சேர்த்துக்குவோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த சுண்ணாம்பு தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பர்சனலாக ஆட் பண்ணுறோம். இதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நம்ம டானிக், இந்த கால்சியம் டானிக் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அதை கொடுத்தாலும் நம்மளுக்கு இந்த சுண்ணாம்பு தண்ணியெலாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக பண்ணையை வந்து ரன் பண்ணிட்டு போகலாம். சரிங்களா? இதுதான் அடர் தீவன செலவாக இருக்கும். ஒரு மாதத்துக்கு அந்த 30,000 ரூபா மாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 9,000 ரூபாய் தீவனத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். என்ன காரணம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா 4 கிலோ தீவன செலவு ஆகிடும். எப்படி ஒரு கிலோ தீவனம் 25 ரூபான்னு போட்டாலும் 50 ரூபா ஆயிடுச்சு. ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் ஒரு மாட்டுக்கு 3 வேலை காட்டுவோம், 300 ரூபா ஆச்சு. அதே 30 நாளைக்கு போட்டிங்கன்னா 900 ரூபா ஆச்சு. ஒரு நாளைக்கு ஒரு மாதத்திற்கு பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா அடர் தீவன செலவாக இருக்குது. சரிங்களா? அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அதிலிருந்து வரக்கூடிய கறவைக்கு போயிடலாம். சரிங்களாங்க? அந்த 30 லிட்டர் கறவை கறக்கக்கூடிய மாடு உடனே பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 15, மாலையில் ஒரு 15 அந்த அளவில் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே அதோட கறவை என்பது இருக்காது, மாறுபடும். காலையில் ஒரு 17 லிட்டர், மாலையில் ஒரு 13 லிட்டர். இதை நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டீங்க. அப்படிலாம் ஒரு மாடு இல்லைன்னு தான் சொல்ல போகிறீங்க. கட்டாயமாக எனக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த கால்குலேஷனுக்காக சொல்கிறேன். சரிங்களா? அப்படி கறக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த மாட்டில் மூலமாக ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் பால் கட்டாயமாக கிடைக்கும். ஒரு 3 மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஜெர்சியாக இருந்தால், அதே HF மாடாக இருந்தால் பார்த்தீங்கன்னா 6 மாதம் அந்த கறவை என்பது இருக்கும். ஒரு சில மாடுகளை சினை ஊசி போட்ட உடனே அதோட கறவை என்பது குறையும். HFல ஒரு சில மாட்டில் மட்டும்தான் அந்த பிரச்சனை இருக்கும், சரிங்களா? கரெக்டாக மாட்டை பார்த்து வாங்கிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது, ஓகேங்களா? அதுக்கு கொடுக்கக்கூடிய பசுந்தீவனம் மட்டும் நம்மளது ஓன் பசுந்தீவனமாக இருக்கணும். ஏன்னா ஒரு சில பசுந்தீவனம் கொடுத்தா தான் அதோட கறவையுமே கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மக்காச்சோளத்தட்டு கட்டாயமாக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சை தட்டு. இந்த தீவன தட்டுலேயே பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் கிடையாது, அது வந்து பச்சை தட்டு, அதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். அதனால் கறவையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா சோளத்தட்டு உலர் தீவனமாக பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த வைக்கோல் எல்லாம் தவிர்த்துருங்க, ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வரக்கூடிய லாபத்தை குறைக்கும் தன்மையாக உடையது பார்த்தீங்கன்னா வைக்கோல். நம்மக்கிட்ட நம்மளோட தோட்டத்தில் இருந்த வைக்கோலாக பிரச்சனை கிடையாது, நம்ம வாங்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நஷ்டமாகும், கட்டாயமாக சொல்கிறேன், ஓகேங்களா? சரிங்க, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 30 லிட்டர் மாடு நம்மக்கிட்ட கிடைச்சிருச்சு, அது 30 லிட்டர் கறவையும் கறக்குது. அந்த மாதிரி நம்ம கால்குலேஷன் எடுத்துக்கலாம், ஸ்டார்ட் பண்ணிடலாங்களா? ஓகேங்களா? இப்போ காலையில் 17, மாலையில் 13, ஒரு நாளைக்கு 30 ரூபா, மொத்தம் 30 லிட்டர் சாரி. அடுத்து பார்த்தீங்கன்னா தீவன செலவு அதிகமாக தான் இருக்கும். எல்லாம் நம்ம அடை தீவனம் எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் அளவு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 30 லிட்டர் பால் கறக்குதுன்னா அதுக்கு 30 ரூபா அந்த ரேஞ்சில் விலை வச்சுக்கிட்டாலும் ஒரு நாளைக்கு 900 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு மாடு பால் ஊற்றிடலாம் தாராளமாக. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 900 ரூபா ஒரு நாளைக்கு அப்படி அந்த விலையில் எடுத்துக்கினா நம்மளுக்கு மாதத்துக்கு 27,000 ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா பால் ஊற்றிருக்கோம். நம்ம தீவன செலவு 9,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்ப கட்டத்திலே வந்து உங்களுக்கு சொல்லியிருப்பேன் கட்டாயமாக. அந்த மாதிரி 9,000 ரூபாய் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த 27,000லேருந்து அந்த 9,000 கழிச்சு தூக்கி போட்டுட்டா அடுத்து நம்மளுக்கு வரக்கூடிய லாபம் பார்த்தீங்கன்னா 18,000 ரூபாய் இருக்கும். இதில் அந்த 18,000 ரூபாய் அப்படின்றது நம்ம கொடுக்கக்கூடிய அடர்த்தீவனத்தில் நம்ம எவ்வளோ டேலண்ட்டாக அந்த கிழங்கு திப்பி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலை அந்த 10 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்துடும். அது மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தீவனத்தை நம்ம தேடி வாங்க போடும்போது இந்த கிழங்கு திப்பிலாம் பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜில் தான் பார்த்தீங்கன்னா அதோட விலை என்பது அதிகரிச்சிடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து வாங்கி போடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபமே கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அடர் தீவன செலவும் நம்ம கண்ட்ரோல், நம்ம சொன்ன மாதிரி பசுந்தீவனமும் ஓரளவு நம்ம கண்ட்ரோல் இருந்தால் மட்டும்தான் அந்த லாபம் 18,000 ரூபான்றது கன்ஃபார்ம் நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 2 மாடுகளுக்கு இதை கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 18,000 ரூபா ஒரு மாட்டில் வருதுன்னு சொல்லியிருந்தா இதே 2 மாடுகளுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா 36,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா லாபமாக இருக்கும் 2 மாடுகள் மூலமாக. ஆனால் அந்த 2 மாட்டுக்குமே சொல்கிற பாருங்க, அந்த 9,000 ரூபாய் மாதம் அடர்த்தீவன செலவு. அடுத்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவன செலவு கட்டாயமாக ஓரளவு குறைச்சிக்குவாங்க. மோஸ்ட்லி இந்த 2 மாட்டை வச்சு நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ லாபம் அப்படின்றத தெளிவாக பார்த்துடலாம், ஓகேங்களா?
இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பதிவை ஏற்றுக்கொள்ளும்படியாக இருக்காது. முடிஞ்ச அளவு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் ஆனால் இதை வந்து ரியாலிட்டியில் கறந்துருக்கலாம். ஏன்னா ரொம்ப ரேர் தான் 30 லிட்டர் மாடு வச்சிருக்கிறது. ஏன்னா அதுக்கு கிளைமேட்லேருந்து இப்போ நல்லா சில் கிளைமேட்டாக இருந்தால் தான் அந்த 30 லிட்டர் கறவை மாடு சொல்லி நீங்கள் வாங்கிட்டு வந்தாலுமே ஒரு சில கால சூழ்நிலைகளால் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேட் ரொம்ப அந்த பகுதி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட்டாக இருந்தால் அதோட கறவை இருக்காது. இது மாதிரி சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது. நம்ம பர்ஃபெக்டாக வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த 30 லிட்டர் கறவை என்பது தாராளமாக எடுக்கலாம். எவ்வளோ பேர் 30 லிட்டர் மாடை வச்சுருந்தீங்கன்றதை மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஓகே, உங்களோட பண்ணை வெற்றிகரமாக நடைபெற என்னோட வாழ்த்துக்கள். ஓகேங்க, அது அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அன்பார்ந்த உழவன். நன்றி, வணக்கம்.